டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி இருபத்தி நாலு முதல் உங்கள் அபிமான திரையரங்கில்.
நம்ம தல அஜித்தை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படங்கள் வந்து முடிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ரிமார்க்கபிளான மொமெண்ட்ஸோட தான் வெளியே போவார். ஈவன் மங்காத்தா வரட்டும், ஒவ்வொரு படங்களும் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய அதர் ஆக்டிவிட்டீஸில் வந்து இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து அந்த கோச் ஆகிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன் ரிஃபில் ஷூட்டிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஆர்வம் காமிச்சிட்டு இருக்காரு. ஸோ முக்கியமாக இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விமானம் செய்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் அவர் ரொம்ப கிரேஸ் இருக்குது அப்படின்றது அவர் ரீசெண்ட் ஆக்டிவிட்டிஸ் மூலமாகவே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ அண்ணா யூனிவர்சிட்டிலே வந்து சூப்பரான அவார்டுகள்லாம் வாங்கியாச்சு. ஸோ அதை கடந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா சூப்பர் டூப்பராக வந்து அழகாக வந்து படம் பண்ணிருக்காரு அந்த வலிமை படத்தில். இந்த படத்தில் நடிச்சு வரும் காஞ்சிபுரம் மாவட்ட போலீஸுக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு குட்டி ஆளில்லா விமானத்தை உருவாக்கி அது எப்படி பண்ணலாம், எப்படி வந்து ஆரம்பிக்கிறது, எப்படி ஸ்டார்ட் அப் பண்ணி எப்படி முடிக்கிறது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காராமா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பொதுவாகவே நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நிறைய ஆர்வம் செலுத்தும். அந்த மாதிரி அது வந்து பிடிச்ச நபர்கிட்ட தெரிஞ்சுக்கும் போது இன்னும் நிறைய ஆர்வம் கட்டும் இல்லையா? அந்த மாதிரி சூப்பரான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. தலைக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், Soorarai Potru. எஸ், இந்த படத்துக்காக எல்லாருமே வெறித்தனமா காத்துட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் கிரீப் இந்த படத்துக்காக ஒரு பக்கம் இருக்கும் போது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், படம் ரிலீஸுக்கு முன்னாடி கலெக்ஷன் ஒரு பக்கம் டிசைட் பண்ணும் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா இந்த படம் வரும்போது இந்த படத்தை வேற ஏதாவது லாங்குவேஜ்ல ரீமேக் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு டீம் வந்து எப்பயுமே வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த வரிசையில் இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த படத்தை ஹிந்திலையும் ரீமேக் பண்ண போறாங்களாமா. ஸோ சூர்யானவை நம்ம ரீப்ளேஸ் பண்றது அப்படின்றது ரொம்ப சாதாரணமான விஷயமே கிடையாது. கண்டிப்பாக அது ஈக்குவலான ஒரு ஆள் தேடி கண்டுபிடிங்க அப்படின்னா ரொம்ப டஃபஸ்ட் ஜாபாக இருக்கும். ஸோ யாரை வச்சு பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் வெறித்தனமாக இருந்தாலும் கூட இப்போ அஃபிஷியலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா பட தயாரிப்பு நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டூ டி வந்து அணுகியிருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாமல் ரீமேக் பண்ணுறதுக்கு ஜான் ஆபிரகாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதா ஒரு பிளான் ஓடிக்கிட்டு இருக்காமா ஹிந்தியில். ஸோ அவர் வந்து கண்டிப்பாக வந்து சூர்யானாக்கு ஈக்குவலான ஆளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவரும் பார்த்தீங்கன்னா சூர்யானாவுக்கு ஈக்குவலான ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து அங்கேயும் ஒரு நாள் டெலிவரி பண்ண முடியும் அப்படின்ற பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ வைட் ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக போய் சேரும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த மாரத்திற்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த Soorarai Potru இந்த படத்துக்காக இவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுறேன். அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்றீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் நயன்தாரா இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடித்த முதல் திரைப்படம் எது? Option A Nanbenda, option B இது கதிர்வேலின் காதல், ஆப்ஷன் சி ஒரு கல் ஒரு கண்ணாடி, ஆப்ஷன் டி ஆதவன். இந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ற லக்கி வின்னர்ஸ்க்குலாம் வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால என்ன பண்றீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.